இவன் பெயெர்செபாவுக்கு போகிறான். கூடாரம் போடப்பட்ட இடமும் பெயெர்செபா. ஹல்லேலூயா. பலிபீடம் கட்டப்பட்ட இடம் பெயெர்செபா. கர்த்தர் தரிசனமான இடமும் பெயெர்செபா. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ண இடமும் பெயெர்செபா. அது மாத்திரமல்ல, எதிராளிகள் ஏற்கனவே பிரச்சனை பண்ணாங்கல்ல, இந்த கூட்டம் எல்லாம் வருது. வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஐயா நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே, கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஹல்லேலூயா. ஆனா அவர்கள் சொல்லுகிறதற்கு முன்பதாக அவர்கள் தூரத்தில் வருகிறத ஈசாக்கு பார்த்துட்டு கொஞ்சம் அவசரப்பட்டு, இது வரைக்கும் வாக்குவாதம் பண்ணாத ஆளு முதல் முறையா வாயை திறந்து சொல்லிட்டான், ஆமா நான் பாட்டுக்கு அமைதியா தானே போயிட்டு இருக்கிறேன், நீங்க சும்மா இருக்க வேண்டியது தானே, எதனை வேதனைப்படுத்துகிறதுக்கு அங்கிருந்து இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் உம்மோட கூட உடன்படிக்கை பண்ண வந்திருக்கிறோம், நீ ஏன்னா நீ கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல எதிராளிகளும் உங்கள் சார்பிலே வந்து நின்று கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லுவார்கள்.